நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன கேம்பெயின் அப்படின்னா, இது வந்து வாட்ஸ்அப் கேம்பெயின், சரிங்களா? இது ஒரு மிஷின் இண்டஸ்ட்ரி. ஸோ இவங்களுக்கு வந்து லீடு கேம்பெயினை விட, கால் கேம்பெயினை விட வாட்ஸ்அப் கேம்பெயின் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து ரெகுலராக வந்து வாட்ஸ்அப் கேம்பெயின் தான் இவங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ ரெண்டு விஷயங்கள் நான் இவங்களுக்கு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும், சரிங்களா? 16 லீடு ரிசீவ் ஆயிருக்கு, 20 ரூபாய் போயிருக்கு பர் லீடுக்கு. ரீச் வந்து 15,000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம், ஒன்லி தமிழ்நாடு, சரிங்களா? ஸோ அடுத்த கேம்பெயின் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து சேம் அதே இதுதான், ஆனால் இது லீடு வந்து காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சரிங்களா? பாருங்கள், இதோட ஸ்டேட் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆந்திரா, தெலுங்கானா. ஸோ ரெண்டு ஸ்டேட்லேயும் நம்ம ப்ரொமோஷன் ஆகிருக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து லீட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 லீட்ஸ் வந்திருக்கு, 19 ரூபாய் போயிருக்கு, சரிங்களா? ஸோ 13,000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆட்டோ ரிப்ளை மாதிரி ப்ராசஸ் ஆகும். மற்ற கால் கேம்பெயின் ஆகட்டும் மற்றதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களால் வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். பட் இந்த கேம்பெயின் அப்படி கிடையாது. டைரெக்டாக அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், உங்கள் சைட்லேருந்து அவங்களுக்கு ஆட்டோ ரிப்ளை போகும். ஸோ ஆட்டோ ரிப்ளைல நீங்கள் என்ன வேணால் வெப்சைட் அனுப்பிச்சிக்கலாம், இல்லை வீடியோ அனுப்பிச்சிக்கலாம், இல்லை ப்ரைஸ் லிஸ்ட், இந்த மாதிரி நிறைய அனுப்பிச்சிக்கலாம். ஸோ இது வாட்ஸ்அப் கேம்பெயின். இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.